இந்த முடிக்கு மட்டும் ஒரு சின்ன ஒரு ஆயில் சொல்கிறேன். முடி கருமையாக மாற்றப்படும், வெள்ளையெல்லாம் போயிடும், முடி கொட்டாது. தலையில் பொடுகு இருக்கிறது, தலையில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து சொறி சொறியாக தலையில் சில பேர்த்துக்கெல்லாம் இருக்கும், பார்த்துருப்பீங்க, அது சொரியாசின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நோய்கள் விலகுவது, இவ்வளோ விஷயம் இருக்குது இந்த ஒரு ஆயில்.
மேஷ்மினி, நான் ஏஜ் வந்து 20, மார்த்தாண்டத்துலேருந்து வரேன். எனக்கு வந்து வெள்ளை முடி, பாடி எப்போவுமே ஹீட்டாக தான் இருக்கும். இப்போது நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியுது என்னால்.
கூடுவாஞ்சேரிலேருந்து வரேன். என் பேர் கமல சரஸ்வதி. முடி கொட்டுற பிரச்சனை எல்லாமே சரியாச்சு.
என் பேர் சிந்து, நான் பெங்களூர்லேருந்து வரேன். எனக்கு முடி கொட்டுறது இப்போது நின்று போச்சு.
சண்முகப்பிரியா, நான் வந்து மடிப்பாக்கத்துலேருந்து வரேன். அப்புறம் ஹேர் ஃபாலும் கொஞ்சம் ரெடியூஸ் ஆயிருக்கு.
வளசரவாக்கத்துலேருந்து வரேன். என் பேர் ஈஸ்வரி. ஹேர் லாஸ் இருந்தது, ஹேர் கொட்டுறதும் இப்போ இல்லை.
என் பேர் மேனகா, எனக்கு வயசு 24. முடி கொட்டுறது கம்மியாக இருக்குது.
சித்தரிக்கப்பட்டவை அல்ல, அனைத்தும் 100% உண்மை.